Hello students, welcome to Shyni Maths. 10ஆம் வகுப்பு பயிற்சி 4.2ல் 15வது கணக்கு பார்க்கலாம். நம்ம இந்த கணக்கில் ஒரு முக்கோணம் வரைய போகிறோம். அதனால உதயப்படத்தில் இந்த மாதிரி சின்னதாக ஒரு முக்கோணம் வரைங்க. இங்கே அடிப்பக்கம் BC is equal to 5.6 centimetre. அதாவது ஃபஸ்ட்டு தந்திருக்கக்கூடிய அளவு இந்த முக்கோணத்தோட அடிப்பக்கத்தோட அளவு, சரிங்களா? BC அப்போ எனக்கு இந்த முனை B எழுதிக்கலாம், இந்த முனை B, இந்த முனை C. ஓகேங்களா? இதோட அளவு 5.6 சென்டிமீட்டர் எழுதிக்கலாம். நெக்ஸ்ட்டு கோணம் A is equal to 40 degree. இது B, இது C. அப்போ பேலன்ஸாக இருக்கக்கூடிய இந்த முனைக்கு A அப்படி நம்ம நேம் கொடுத்துக்கணும். இதுதான் நம்மளுக்கு A கோணம் எவ்வளோனா 40 டிகிரின்னு கொடுத்துட்டாங்க. இனிமே மற்றும் கோணம் ஏயின் இருசம வெட்டியானது. இங்கே இந்த இருசம வெட்டி இந்த லைன் ரொம்பவே இம்பார்ட்டன்ட், சரிங்களா? அதாவது நம்மளுக்கு நடுக்கோட்டின் நீளம் அப்படி கொடுத்துருந்தனா முக்கோணம் வரைகிறதுல ஃபர்ஸ்ட் மெத்தட் இதே. இது குத்துக்கோட்டின் நீளம் கொடுத்துருந்தனா முக்கோணம் வரைகிறதுல ரெண்டாவது மெத்தட். கொஸ்டின்ல நம்மளுக்கு இருசம வெட்டி இந்த மாதிரி கொடுத்துருந்தனா முக்கோணம் வரைகிறதுல மூணாவது மெத்தட். அப்போ இந்த கணக்கு முக்கோணம் வரைகிறதுல மூணாவது மெத்தட், சரிங்களா? கோணம் ஏயின் இருசம வெட்டியானது அடிப்பக்கம் BCI CD is equal to 4 centimetre என டியில் சந்திக்குமாறு அமையும் முக்கோணம் ABC வரைக. அதாவது ஏ கோணத்துக்கு நம்ம கோண இருசம வெட்டி வரைஞ்சிக்கணும் இந்த மாதிரி, சரிங்களா? ஓகே, இப்போ பாருங்க, இந்த கோண இருசம வெட்டியானது BC என்கிற கோட்டு துண்டுல சந்திக்கும் போது ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளிக்கு நம்ம D அந்த மாதிரி நேம் கொடுத்துக்கணுமா, ஓகேங்களா? இனிமே CD is equal to 4 centimetre. இது C, இது D. அப்போ இந்த ரெண்டு புள்ளிக்கும் இடைப்பட்ட அந்த தொலைவு தான் நம்மளுக்கு 4 சென்டிமீட்டர். ஓகே, எழுதிக்கலாம். இந்த மாதிரி தந்திருக்க அளவை பயன்படுத்தி முக்கோணம் ABC வரைக. அதாவது தந்திருக்க அளவை பயன்படுத்தி இந்த மாதிரி ஒரு முக்கோணம் வரையணும், சரிங்களா? எப்போ மாதிரி அடிப்பக்கத்தை முதல் வரைஞ்சிக்கலாம். அடிப்பக்கத்தோட அளவு 5.6 சென்டிமீட்டர். ஓகே, அப்போ நம்ம இப்போ என்ன பண்ணணும்? 0வில் ஒரு புள்ளி வைக்கணும், அப்புறம் 5.6லேயும் ஒரு புள்ளி வைக்கணும். ஓகே, வைக்கலாம். 0வில் ஒரு புள்ளி, அதே மாதிரி 5.6லேயும் ஒரு புள்ளி. இப்போ இந்த ரெண்டு புள்ளியை இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம். இப்போ இந்த புள்ளிக்கு B, இந்த புள்ளிக்கு C அப்படி நம்ம நேம் கொடுத்துக்கணும். இது நம்மளுக்கு 5.6 சென்டிமீட்டர். இதே நம்ம எழுதிக்கணும், சரிங்களா? இதெல்லாம் உடனே எழுதிக்கணும், லாஸ்ட் எழுதலான்னு வச்சுட்டு இருந்தால் மறந்துடுவோம். ஓகே, இனிமே ஏ கோணம் நம்மளுக்கு 40 டிகிரி. இப்போதைக்கு ஏ புள்ளியை கண்டுபிடிக்க முடியாது. அதனால நீங்கள் என்ன பண்ணணும்னா பாகைமானி எடுத்துக்கோங்க. இதை இந்த மாதிரி தலைகீழாக திருப்பி கரெக்டாக பி புள்ளியில் வைக்கணும். ஓகே, வச்சுக்கிட்டேன். இப்போ நம்மளுக்கு கோடு இந்த வழியாக போகுது பார்த்தீங்களா? அப்போ இங்கேருந்து ஆரம்பிக்கக்கூடிய இந்த 0 டிகிரியை தான் நீங்கள் பார்க்கணும். நம்மளுக்கு ஏ கோணம் 40 டிகிரின்னு கொடுத்துருக்கு. அப்போ இங்கே நீங்கள் கரெக்டாக 40க்கு நேராக புள்ளி வைக்கணும். என்ன இருக்குது 40, அப்போ இதுக்கு நேராக ஒரு புள்ளி வச்சுருங்க. இப்போ இந்த புள்ளியையும் பி புள்ளியையும் இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சிக்கணும். வரைஞ்சிக்கலாம்.
ஓகே, இந்த மாதிரி நீங்கள் வரைஞ்சிக்கணும். இங்கே ஒரு அம்புக்குறி. இப்போ இந்த கோட்டு துண்டுக்கு இ அப்படி நம்ம நேம் கொடுத்துக்கணும். இது நம்மளுக்கு 40 டிகிரி, இதே நீங்கள் எழுதிக்கணும். ஓகே, இனிமே இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா BE என்கிற இந்த கோட்டு துண்டில் பாகை மானியை கரெக்டாக பி புள்ளியில் வைங்க. நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், முக்கோணம் வரைகிறதுல மொத்தமாக 3 மெத்தட் உண்டு. அந்த 3 மெத்தட்லேயுமே இங்கே நீங்கள் 90க்கு நேராக ஒரு புள்ளி வைக்கணும். சரிங்களா? அது மாறவே மாறாது. முக்கோணம் வரைகிற 3 மெத்தட்லையுமே இங்கே நீங்கள் 90க்கு நேராக தான் ஒரு புள்ளி வைக்கணும். இப்போ இந்த புள்ளியையும் பி புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம். ஓகே, வரைஞ்சிக்கலாமா? இந்த மாதிரி வரைஞ்சிக்கணும். ஓகே, இப்போ இங்கே ஒரு அம்புக்குறி. இந்த கோட்டு துண்டுக்கு நான் எஃப் அப்படி நேம் கொடுத்துக்கணும். இது நம்மளுக்கு 90 டிகிரி. சரிங்களா? முக்கோணம் வரைகிற 3 மெத்தட்லையுமே நம்மளுக்கு படி 5 வரைக்கும் சேம், அதாவது வட்டம் வரைகிறது வரைக்கும் சேம் தான். சரிங்களா? அப்போ நம்மளுக்கு வட்டம் வரையணும்னா வட்டத்தோட மையம் கண்டுபிடிக்கணும், அதாவது ஓ புள்ளியை கண்டுபிடிக்கணும். அதுக்கு ஃபர்ஸ்ட் பிசி என்கிற கோட்டு துண்டுக்கு நம்ம மைய குத்துக்கோடு வரையணும். அது எப்படின்னா காம்பஸோட முனையை கரெக்டாக பி புள்ளியில வைங்க. இப்போ பிசி என்கிற கோட்டில் இது பாதி அளவுன்னு வச்சுக்கோங்க. நீங்க பாதிக்கு மேலே எடுக்கணும், உங்க விருப்பம். ஆனா கரெக்டாக பாதிக்கு மேலே எடுத்து இந்த மாதிரி மேலே ஒரு வில், இந்த மாதிரி மேலே ஒரு வில், அதே மாதிரி கீழே ஒரு வில் வெட்டிக்கணும். சரிங்களா? இப்படி இனிமே அளவை மாத்தாம சி புள்ளியில வைத்து இப்போ வரைஞ்ச வில்ல வெட்டுற மாதிரியான வில் இங்க ஒன்று, அதே மாதிரி கீழே ஒன்று. ஓகேங்களா? இப்போ பாருங்க, இந்த 2 வில் வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும். அதே மாதிரி இந்த 2 வில் வெட்டும் போது இங்கே நம்மளுக்கு ஒரு புள்ளி உருவாகும். இப்போ இந்த 2 புள்ளியையும் இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சோம் அப்படின்னா பிசி என்கிற கோட்டு துண்டுக்கு நம்ம மைய குத்துக்கோடை வரைஞ்சிருவோம். சரிங்களா? ஓகே, வரைஞ்சிட்டோம். இப்போ இந்த மைய குத்துக்கோடுக்கு எக்ஸ் ஒய் அப்படி நம்ம நேம் கொடுத்துக்கணும். ஓகே, இப்போ பாருங்க, இந்த மைய குத்துக்கோடு பிசி என்கிற கோட்டு துண்டுல வெட்டும் போது நம்மளுக்கு இங்க ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளி தான் ஜி. அதே மாதிரி இந்த மைய குத்துக்கோடு பிஎஃப் என்கிற கோட்டு துண்டுல வெட்டும் போது இங்கேயும் ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளிக்கு நம்ம ஓ அப்படி நம்ம நேம் கொடுத்துக்கணும். இப்போ நம்ம மைய புள்ளியை கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ காம்பஸோட முனையை கரெக்டா ஓ புள்ளியில வைங்க. இனி பென்சிலோட முனையை கரெக்டா பி புள்ளியில இருக்கிறது மாதிரி வைங்க. சரிங்களா? பி புள்ளியில கரெக்டா டச் ஆகுதா அந்த மாதிரி செக் பண்ணுங்க. அதே மாதிரி பென்சிலோட முனை சி புள்ளியிலையும் தொடுதான்னு பார்க்க போறீங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ என்ன கரெக்டா இருக்கு. நான் இப்போ ஒரு வட்டம் வரைஞ்சிக்க போறேன். இந்த மாதிரி தான் நீங்களும் வரைஞ்சிக்கணும். சரிங்களா? இப்போ நம்ம வட்டம் வரைஞ்சிட்டோம். இந்த வட்டம் வரைகிறது வரைக்கும் 3 மெத்தடுக்குமே சேம். இதுக்கப்புறம் தான் சேஞ்ச் ஆகும். இப்போ பாருங்க, சிடி இதோட அளவு 4 சென்டிமீட்டர். அப்போ ஸ்கேல் எடுத்துக்கோங்க. காம்பஸோட முனையை கரெக்டாக 0வில் வைங்க. இனி பென்சிலோட முனையை கரெக்டாக 4ல் இருக்கிற மாதிரி வைங்க. சரிங்களா? நான் இங்கே பெண்ணில் வரைகிறேன், ஆனால் நீங்கள் பென்சிலால் மட்டும் தான் வரைஞ்சிக்கணும்.
CD இதோட அளவு தான் 4 சென்டிமீட்டர். அப்போ காம்பஸோட முனையை இப்போ நீங்கள் சி புள்ளியில் வைக்க போறீங்க. ஓகேங்களா? சி புள்ளியில் வைங்க. வச்சுக்கிட்டு பிசி என்கிற கோட்டு துண்டை வெட்டுற மாதிரியான வில்லு இந்த மாதிரி. ஓகே, இப்போ பாருங்க, இந்த வில் இந்த கோட்டு துண்டில் வெட்டும் போது நம்மளுக்கு இங்கே ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளி தான் நம்மளுக்கு டி புள்ளி. ஓகே, இனிமேல் எழுதிடலாமா? சிடி இதோட அளவு 4 சென்டிமீட்டர் எழுதிக்கலாம். நான் இங்கே எழுதிக்கிறேன். ஓகே, இப்போ நம்ம டி புள்ளியை கண்டுபிடிச்சிட்டோம். இனி இந்த வட்டத்தோட கீழ்ப்பகுதி இருக்கு பார்த்தீங்களா? இந்த பகுதி கரெக்டாக இந்த மையக்குத்து கோடுல இந்த வட்டத்தோட கீழ்ப்பகுதி வெட்டும் போது இங்கேயும் ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளிக்கு நம்ம ஐ அப்படி நேம் கொடுத்துக்கணும். இப்போ டி புள்ளியையும் ஐ புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்க போகிறோம். அந்த கோடு இந்த வட்டத்தில் தொடுற மாதிரி இருக்கணும். சரிங்களா? ஓகே, கரெக்டாக இருக்கு. இப்போ நான் கோடு வரைஞ்சிக்க போகிறேன் பாருங்க. இந்த மாதிரி தான் நீங்கள் வரைஞ்சிக்கணும். இப்போ பாருங்க, இதுதான் நம்மளுக்கு கோண இருசம வெட்டி. இந்த கோண இருசம வெட்டி வட்டத்தோட பகுதியை தொடும்போது இங்கே ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளி தான் நம்மளுக்கு ஏ புள்ளி. இப்போ நம்ம ஃபைனலாக ஏ புள்ளியை கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ ஏ புள்ளியையும் பி புள்ளியையும் இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம். அதே மாதிரி ஏ புள்ளியையும் சி புள்ளியையும் இணைத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு முக்கோணம் கிடைச்சிடும். ஓகே, இப்போ கொஸ்டின்ல கேட்ட மாதிரி நம்ம ஒரு முக்கோணம் வரைஞ்சிட்டோம். இனி இதுல அளவு எழுதலாம். இங்க ஏ கோணம் 40 டிகிரி. சரிங்களா? ஏ கோணம் 40 டிகிரி இங்க தானாகவே அமையும். வேணா நீங்க பாகைமணியை எடுத்து இதுல நீங்க செக் பண்ணிக்கலாம். ஏபி என்கிற கோட்டு துண்டுல கரெக்டா ஏ புள்ளியில பாகைமணியை வைங்க. ஓகே, நான் வச்சுட்டேன் பாருங்க. பாருங்க, எனக்கு கரெக்டா இந்த கோடு கரெக்டா 40க்கு நேராக போகுது. தானாகவே இங்க 40 டிகிரி அமையும். ஓகே, நெக்ஸ்ட் நம்மளுக்கு இங்க கோண இருசம வெட்டி வரைய சொல்லியிருந்தாங்க. அதாவது இந்த கோடு தான் நம்மளுக்கு கோண இருசம வெட்டி. கோண இருசம வெட்டினா என்னன்னா கோணத்தை சரிசமமா பிரிக்கும். இங்க நம்மளுக்கு ஏ கோணம் 40 டிகிரி. அப்ப 40 டிகிரியில பாதி எவ்வளவு? 20 டிகிரி. அப்ப எனக்கு இந்த கோணம் 20 டிகிரி. அதே மாதிரி இந்த கோணமும் எனக்கு 20 டிகிரி. சரிங்களா? கரெக்டா இருக்கும். வேணா நீங்க பாகைமானி எடுத்து செக் பண்ணிக்கலாம். ஏபி என்கிற கோட்டு துண்டுல ஏ புள்ளியில பாகைமானியை வைங்க. பார்த்தீங்களா? கரெக்டாக இருக்குது. அந்த இருசம வெட்டி அந்த கோடு வந்து 20க்கு நேராக வருது. ஸோ உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். கோண இருசம வெட்டினா கோணத்தை இரு சமமாக பிரிக்கும். அதுதான் என்னன்னா கோண இருசம வெட்டி. சரிங்களா? இப்போ கொஸ்டினில் கேட்ட மாதிரி முக்கோணம் ஏபிசி வரைஞ்சிட்டோம். இனி வரைமுறை பார்த்துடலாம். ஆல்ரெடி எழுதிட்டேன், ஒருக்கா ரீட் மட்டும் பண்ணுறேன். படி 1, BC is equal to 5.6 centimetre அளவுள்ள கோட்டு துண்டை வரைந்தேன். படி 2, புள்ளி பி வழியே கோணம் CBE is equal to 40 degree என இருக்கும்படி BEயை வரைந்தேன். படி 3, புள்ளி பி வழியே கோணம் EBF is equal to 90 degree என இருக்கும்படி BFஐ வரைந்தேன். இனி படி 4, BCக்கு வரையப்படும் மையக்குத்து கோடானது BFஐ ஓவிலும் BCயை Gயிலும் சந்திக்கிறது. படி 5, ஓவை மையமாகவும் OBயை ஆரமாகவும் கொண்டு ஒரு வட்டம் வரைக.
படி 6, புள்ளி சியிலிருந்து பிசியில் 4 சென்டிமீட்டர் தொலைவில் டி என்ற புள்ளிக்கு ஒரு வில் வரையப்பட்டது. படி 7, மைய குத்துக்கோடானது வட்டத்தை ஐ என்ற புள்ளியில் சந்திக்கிறது. ஐடியை இணைத்தேன். இனி படி 8 பார்க்கலாம். படி 8, ஐடியை வட்டத்தில் ஏயில் சந்திக்குமாறு நீட்டப்பட்டது. ஏபி மற்றும் ஏசியை இணைத்தேன். முக்கோணம் ஏபிசி என்பது தேவையான முக்கோணம் ஆகும். அதாவது இந்த முக்கோணத்தை நம்ம எப்படி வரைஞ்சோமோ அதை அப்படியே நான் வரைமுறையை எழுதியிருக்கேன். இது உங்களுக்கு புரியும் நம்புறேன். 16வது கணக்கு பார்க்கலாம். நம்ம இந்த கணக்குல ஒரு முக்கோணம் வரைய போறோம். அதனால உதவி படத்துல இந்த மாதிரி ஒரு சின்னதா ஒரு முக்கோணம் வரைங்க. இங்க PQ is equal to 6.8 centimetre. அதாவது ஃபர்ஸ்ட் தந்திருக்கக்கூடிய அளவு முக்கோணத்தோட அடிப்பக்கத்தோட அளவு PQ. அப்ப இது வந்து P, இது Q. ஓகேங்களா? எழுதிக்கலாம். இந்த முனைக்கு Pன்னு நேம் கொடுத்துக்கணும், இந்த முனைக்கு Qன்னு நேம் கொடுத்துக்கணும். இந்த கோட்டு துண்டோட அளவு 6.8 சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டாங்க. இனி உச்சிக்கோணம் 50 டிகிரி. உச்சிக்கோணம் எதுனா இது, சரிங்களா? இதுக்கு நான் R அப்படி நேம் கொடுத்துக்க போறேன். உச்சிக்கோணம் 50 டிகிரின்னு கொடுத்துட்டாங்க, அதையும் நான் எழுதிக்கிறேன். மற்றும் உச்சிக்கோணத்தின் இருசம வெட்டியானது, இங்க இந்த இருசம வெட்டியானது, இந்த வேர்டு ரொம்பவே இம்பார்ட்டன்ட், சரிங்களா? நம்மளுக்கு இருசம வெட்டி அப்படின்னு கொடுத்துருக்கனால இந்த கணக்கு முக்கோணம் வரைகிறதுல மூணாவது மெத்தட், சரிங்களா? உச்சிக்கோணத்தின் இருசம வெட்டியானது அடிப்பக்கத்தை BD is equal to 5.2 centimetre என டியில் சந்திக்குமாறு அமையும் முக்கோணம் PQR வரைக. அதாவது உச்சிக்கோணத்துக்கு நம்ம இருசம வெட்டி வரையணும், சரிங்களா? இந்த மாதிரி இது PQ என்கிற கோட்டு துண்டுல சந்திக்கும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளிக்கு நம்ம D அப்படி நம்ம நேம் கொடுத்துக்கணும். இப்போ PD is equal to 5.2 centimetre. இது P, இது D. அப்போ இந்த ரெண்டு புள்ளிக்கும் இடைப்பட்ட அந்த தொலைவு வந்து என்னன்னா 5.2 சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டாங்க. ஓகே, கொஸ்டின்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா தந்திருக்க அளவை பயன்படுத்தி நம்ம ஒரு முக்கோணம் வரையணுமாய், சரிங்களா? எப்போ மாதிரி முக்கோணத்தோட அடிப்பக்கத்தை முதல் வரைஞ்சிக்கலாம். அடிப்பக்கத்தோட அளவு எவ்வளவுன்னா 6.8 சென்டிமீட்டர். 0க்கு நேரம் ஒரு புள்ளி வைங்க. அதே மாதிரி 6.8க்கு நேராயும் ஒரு புள்ளி வைங்க. இப்போ இந்த ரெண்டு புள்ளியை இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சிடலாம். இந்த புள்ளி நம்மளுக்கு P, இந்த புள்ளி நம்மளுக்கு Q எழுதிக்கலாம். இனி இதோட அளவு 6.8 சென்டிமீட்டர். இதெல்லாம் உடனே எழுதிடணும், கடைசி எழுதலான்னு வச்சுட்டு இருந்தீங்கன்னா மறந்துடுவீங்க. இனி R கோணம் நம்மளுக்கு 50 டிகிரி. இப்போதைக்கு R புள்ளியை கண்டுபிடிக்க முடியாது, அதனால பாகைமணி எடுத்துக்கோங்க. இதை இந்த மாதிரி தலைகீழா திருப்பி P புள்ளியில வைங்க, சரிங்களா? இப்போ நம்மளுக்கு கோடு இந்த வழியா போகுது. அப்ப இங்கிருந்து ஆரம்பிக்கக்கூடிய இந்த 0 டிகிரியை தான் நீங்க பார்க்கணும். நம்மளுக்கு R கோணம் 50 டிகிரி. அப்போ இங்கே நீங்க 50க்கு நேரம் ஒரு புள்ளி வைக்கணும், சரிங்களா? 50 நேரம் இருக்கு, இதுக்கு நேரம் ஒரு புள்ளி வச்சிருங்க. இப்போ இந்த புள்ளியையும் P புள்ளியையும் இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சிக்க போறோம்.
ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு கோடு வரைஞ்சிக்கணும். இங்கே ஒரு அம்புக்குறி. இப்போ இந்த கோட்டு துண்டுக்கு இ அப்படி நேம் கொடுத்துக்கணும். இதோட கோணம் நம்மளுக்கு 50 டிகிரி. இனி PE என்கிற இந்த கோட்டு துண்டுல கரெக்டாக P புள்ளியில பாகைமானியை வைங்க. நம்ம இங்கே முக்கோணம் வரைகிறதுல மொத்தமாக 3 மெத்தட் உண்டு. அந்த 3 மெத்தட்லையுமே இங்கே நம்ம 90க்கு நேரம் ஒரு புள்ளி வைப்போம். சரிங்களா? ஓகே, அதே மாதிரி நானும் வச்சுக்கிட்டேன். இப்போ P புள்ளியையும் இந்த புள்ளியையும் இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சிக்க போகிறோம். ஓகே, வரைஞ்சிட்டோம். இங்கே ஒரு அம்புக்குறி. இப்போ இந்த கோட்டு துண்டுக்கு F அப்படி நேம் கொடுத்துக்கணும். சரிங்களா? முக்கோணம் வரைகிற 3 மெத்தட்லையுமே படி 5 வரைக்கும் சேம், அதாவது வட்டம் வரைகிறது வரைக்கும் சேம் தான். சரிங்களா? வட்டம் வரையணும்னா வட்டத்தோட மையம் கண்டுபிடிக்கணும். மையம் கண்டுபிடிக்கணும்னா PQ என்கிற கோட்டு துண்டுக்கு மைய குத்துக்கோடு வரையணும். அதுக்கு காம்பஸோட முனையை கரெக்டாக P புள்ளியில வைங்க. இப்போ PQ என்கிற கோட்டு துண்டுல இது பாதின்னு வச்சுக்கோங்க. நீங்க பாதிக்கு மேலே எடுக்கணும், உங்க விருப்பம். ஆனா பாதிக்கு மேலே எடுத்து இந்த மாதிரி மேலே ஒரு வில், அதே மாதிரி கீழேயும் ஒரு வில்லு. சரிங்களா? இப்போ நீங்க அளவை மாற்றவே கூடாது. மாத்தாம Q புள்ளியில வைத்து இப்போ வரைஞ்ச வில்ல வெட்டுற மாதிரியான வில்லு இந்த மாதிரி, அதே மாதிரி கீழையும். இப்போ பாருங்க, இந்த ரெண்டு வில் வெட்டும் போது நம்மளுக்கு இங்க ஒரு புள்ளி உருவாகுது. அதே மாதிரி இந்த ரெண்டு வில் வெட்டும் போது இங்கேயும் ஒரு புள்ளி உருவாகுது. இப்போ இந்த ரெண்டு புள்ளியையும் இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சோம் அப்படின்னா PQ என்கிற கோட்டு துண்டுக்கு மையக்குத்துக்கோடை நம்ம வரைஞ்சிருவோம். ஓகே, இப்போ இந்த மையக்குத்துக்கோடுக்கு X Y அப்படி நம்ம நேம் கொடுத்துக்கணும். சரிங்களா? இப்போ பாருங்க, இந்த மைய குத்துக்கோடு PQ என்கிற கோட்டு துண்டுல வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளி தான் G. அதே மாதிரி இந்த மைய குத்துக்கோடு PF என்கிற இந்த கோட்டு துண்டுல வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும். சரிங்களா? இந்த புள்ளிக்கு O அப்படி நம்ம நேம் கொடுத்துக்கணும். இப்போ மைய புள்ளியை கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ இனி வட்டம் வரையலாம். அதுக்கு காம்பஸோட முனையை கரெக்டா O புள்ளியில வைங்க. இனி பென்சிலோட முனை கரெக்டா P புள்ளியில இருக்கான்னு பாருங்க. அப்படி இல்லாட்டா அட்ஜஸ்ட் பண்ணி வைங்க. சரிங்களா? அதே மாதிரி பென்சிலோட முனை Q புள்ளியிலையும் தொடுதான்னு பாருங்க. ஓகேங்களா? செக் பண்ணிட்டு தான் நீங்க வட்டம் வரையணும். ஓகே, நான் கரெக்டா ரெண்டு புள்ளியிலையுமே தொடுது. அப்ப நான் வட்டம் வரைய போறேன். ஓகே, வட்டம் வரைஞ்சிட்டோம். சரிங்களா? இந்த மாதிரி தான் நீங்க வட்டம் வரையணும். இந்த வட்டம் வரைகிறது வரைக்கும் 3 மெத்தடுக்குமே சேம். இனி தான் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். ஓகே, இப்போ பாருங்க, PD இதோட அளவு 5.2 சென்டிமீட்டர். அப்போ ஸ்கேல் எடுத்துக்கோங்க. காம்பஸோட முனை கரெக்டாக 0ல இருக்கணும். பென்சிலோட முனை 5.2ல இருக்கணும். சரிங்களா? நான் இங்கே ஸ்கெட்சில் வரைகிறேன், ஆனால் நீங்கள் பென்சிலால் மட்டும்தான் வரைஞ்சிக்கணும். இப்போ PD இதோட அளவு தான் 5.2 சென்டிமீட்டர். அப்போ காம்பஸோட முனையை கரெக்டாக P புள்ளியில வைங்க. ஓகே, வச்சுட்டேன். PQ என்கிற கோட்டு துண்டை வெட்டுற மாதிரியான ஒரு வில் வெட்டிக்க போறீங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி. இப்போ பாருங்க, இந்த வில் இந்த கோட்டு துண்டுல வெட்டும் போது நம்மளுக்கு இங்க ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளி தான் நம்மளுக்கு D. Okay, அளவு எழுதலாம். PD இதோட அளவு 5.2 சென்டிமீட்டர். இதெல்லாம் உடனே எழுதிடலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம டி புள்ளியை கண்டுபிடிச்சிட்டோம். இனி இந்த வட்டத்தோட கீழ்ப்பகுதி இருக்கு பாத்தீங்களா, இது மையக்குத்து கோடுல வெட்டும் போது இங்கேயும் ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளிக்கு ஐ அப்படி நம்ம நேம் கொடுத்துக்கணும். இப்போ ஐ புள்ளியையும் டி புள்ளியையும் இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சிக்க போறோம். அந்த கோடு இந்த வட்டத்துல தொடுற மாதிரி இருக்கணும். சரிங்களா? ஓகே, வரைஞ்சிக்கலாமா? கரெக்டா வட்டத்துல தொடுற மாதிரி ஒரு கோடு வரைஞ்சிக்க போறோம். வரைஞ்சிட்டோம். இப்போ இந்த கோடு வட்டத்தோட பகுதியை சந்திக்கும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளி தான் நம்மளுக்கு ஆர். அப்போ ஆர்னு எழுதிக்கலாம். இப்போ நம்ம ஆர் புள்ளியை கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ ஆர் புள்ளியையும் கியூ புள்ளியையும் இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம். அதே மாதிரி பி புள்ளியையும் ஆர் புள்ளியையும் இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு முக்கோணம் கிடைச்சிடும். கொஸ்டின்ல ஒரு முக்கோணம் தான் நம்மளுக்கு வரைய சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? ஓகே, நம்ம அளவு எழுதலாம். நம்மளுக்கு ஆர் கோணம் இங்க 50 டிகிரி. இங்க ஆர் கோணம் 50 டிகிரி தானாகவே அமையும். வேணா நீங்க பாகைமானி எடுத்து செக் பண்ணிக்கலாம். கியூஆர் என்கிற கோட்டு துண்டுல கரெக்டா ஆர் புள்ளியில பாகைமானியை வைங்க. இப்போ பார்த்தீங்களா, கரெக்டாக எனக்கு 50க்கு நேரம் இந்த கோடு போகுது, கரெக்டாக இருக்கும். கோண இருசம வெட்டி, இதுதான் நம்மளுக்கு என்னன்னா கோண இருசம வெட்டி. கோண இருசம வெட்டினா என்னன்னா கோணத்தை இரு சமமாக பிரிக்கும். அதாவது இப்போ 50ல பாதி எவ்வளோன்னா 25. இந்த சைடு நம்மளுக்கு 25 இருக்கும், இந்த சைடும் நம்மளுக்கு 25. அப்போ எழுதிக்கலாம் 25 டிகிரி. இங்கே நம்மளுக்கு 25 டிகிரி. வேணா நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. கியூஆர் என்கிற கோட்டு துண்டில் கரெக்டாக கியூ புள்ளியில் பாகைமணியை வைங்க. கரெக்டாக 25க்கு நேராக இருக்கும். பார்த்தீங்களா, 20க்கும் 30க்கும் இடையில தான் இருக்குது. கரெக்டாக 25க்கு நேராக அந்த கோடு வருது. அப்போ நம்ம வரைஞ்சது கரெக்டு. சரிங்களா? இப்போ நம்ம கொஸ்டினில் கேட்டது மாதிரி முக்கோணம் PQR வரைஞ்சிட்டோம். சரிங்களா? இனிமேல் வரைமுறை பார்த்துடலாம். ஆல்ரெடி எழுதிட்டேன், ஒருக்கா ரீட் மட்டும் பண்ணுறேன். வரைமுறை படி 1, PQ = 6.8 centimetre அளவுள்ள கோட்டு துண்டை வரைந்தேன். படி 2, புள்ளி P வழியே கோணம் QPE = 50 degree என இருக்கும்படி PEயை வரைந்தேன். படி 3, புள்ளி P வழியே கோணம் EPF = 90 degree என இருக்கும்படி PFஐ வரைந்தேன். இனி படி 4, PQக்கு வரையப்படும் மையக்குத்து கோடானது PFஐ ஓவிலும் PQவை Gயிலும் சந்திக்கிறது. இனி படி 5, ஓவை மையமாகவும் OPயை ஆரமாகவும் கொண்டு ஒரு வட்டம் வரைந்தேன். படி 6, புள்ளி Pயிலிருந்து PQவில் 5.2 சென்டிமீட்டர் தொலைவில் D என்ற புள்ளிக்கு ஒரு வில் வரையப்பட்டது. படி 7, மையக்குத்து கோடானது வட்டத்தை I என்ற புள்ளியில் சந்திக்கிறது. IDயை இணைத்தேன். அப்புறம் ஃபைனலாட்டு படி 8, IDயை வட்டத்தில் ஆறில் சந்திக்குமாறு நீட்டப்பட்டது. PR மற்றும் QRஐ இணைத்தேன். முக்கோணம் PQR என்பது தேவையான முக்கோணம் ஆகும். அதாவது நம்ம இந்த முக்கோணத்தை எப்படி வரைஞ்சோமோ அதை நான் வரைமுறை எழுதியிருக்கேன். இதுதான் நம்மளுக்கு இந்த பயிற்சியோட கடைசி கணக்கு. சரிங்களா? நம்ம பயிற்சி 4.2ல இருக்கக்கூடிய எல்லா கணக்குகளுக்குமே ஆன்சர் அப்லோட் பண்ணிட்டோம். அந்த வீடியோட லிங்கை கமெண்ட் பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பின் பண்ணி வச்சிருப்பேன். சரிங்களா? போய் பாருங்க. ஓகே, இது உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.